எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன். ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி மாதிரி இருந்தேங்க. என்ன இப்படி ஆகிட்டானே படுப்பாவி பையன் பிலிப்ஸு.
தோழர் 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 தோழர், என்ன நடந்துட்டு இருக்கு தெரியுமா தோழர்?
ஐயோ வந்துட்டான், திருப்பி வந்துட்டான். சொல்லு பிலிப்ஸே. என்ன பிலிப்ஸே?
ஒரு நிமிஷம் போன் எடுங்க தோழர், போன் எடுங்க.
போனா? யோ சத்தமா கேட்காதயா, போலீஸ்காரங்க பார்த்துட்டு போறாங்க.
சரி போன் எடுங்க, போன் எடுங்க, போன் எடுங்க, போன் எடுங்க தோழர்.
என்னையா போன்ல இப்ப என்னையா இருக்கு?
தோழர், இந்த ரோஸ்ட் பிரதர்ஸ்னு இருக்காங்க, ரெண்டு தம்பிங்க இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? பார்த்துருக்கீங்களா?
ரோஸ்ட் பிரதர்ஸா?
ஆமா தோழர்,
கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்தது இல்லையே.
ரெண்டு பேர்ல அதுல ஒருத்தன் உங்களை மாதிரியே இருக்கான் தோழர்.
ஒருத்தன் என்ன மாதிரியா இருக்கானா?
ஆமா தோழர், பாருங்க.
எங்க எடுத்துக்காட்டு?
ஆ அது பாருங்க. ஆ பாத்தீங்களா தோழர், அப்படியே உங்களை மாதிரியே இருக்கான் தோழர்.
பாஸ்கரவாடா, என்னடா சொல்ற?
ஆமா ஆமாண்ணே, இப்ப கிளம்புங்கண்ணே. நீங்க
டேய் நம்ம எங்க இருக்கிறோம் தெரியுதாடா உனக்கு?
எங்க இருக்கோம்?
டேய் களி வாங்குறதுக்கு ஜெயில நின்னுட்டு இருக்கோம்டா. டேய் என்ன மாதிரியா இருக்கான்பா?
ஆமா தோழர். தோழர் என்ன யோசிக்கிறீங்க?
இருங்க தோழர்.
என்ன யோசிக்கிறீங்க தோழர்?
தோழர் இல்ல, நேத்து தான் கே டிவில ஒரு படம் பார்த்தேன் தோழர், ஜெயில ராஜாதி ராஜான்னு ரஜினி படம்.
ஆஹா சரி.
அதுல பாத்தீங்கன்னா ஒரு ரஜினி உள்ள இருப்பாரு.
ஆ
இவர் என்ன செய்வாருன்னா வெளியில போயிட்டு வேற ஒரு ரஜினியை உள்ள போட்டு அவரு நல்லவருன்னு நிரூபிச்சுட்டு இவரை காப்பாத்திடுவாரு.
ஆ சரி.
அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், நான் வெளியில போயிட்டு என்ன மாதிரியே இருக்காரு ஒரு தோழர், அவரை உள்ள போட்டுட்டு நம்ம நல்லவங்க நிரூபிச்சுட்டு அவரை வெளியில எடுத்துடலாம்.
ஆ ஆ ஆ தோழர் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை தோழர்.
ஏன் தோழர் வாய்ப்பு இல்ல?
ஏன்னா நீங்க நல்லவங்களே இல்லையே.
சரி தோழர் இன்னொன்னு பண்ணுவோமா?
என்ன பண்ணுவோம்?
விக்ரம் ஒரு படத்துல நடிச்சிட்டு இருப்பாரு, பத்து என்றதுக்குள்ளன்னு ஒரு படம்.
சரி.
அதுல எப்படி ஒரு சமந்தாவை காப்பாத்துறதுக்கு இன்னொரு சமந்தாவை பலியாடு ஆக்குவாங்க, அது மாதிரி நான் வெளியில போயிட்டு இந்த தோழரை பலியாடு ஆக்கி விட்டுருவா.
ஆ ஆ அதுக்கும் வாய்ப்பு இல்லையே தோழர்.
ஏன் தோழர் அதுக்கும் வாய்ப்பு இல்ல?
ஏன்னா அவங்க நல்லவங்க தோழர்.
ஐடிவிங்கோ என்னமோ இவர் தான் வந்து தேசபிதா, ஆ பரமபிதா மாதிரி உங்களை பேசுறாங்க.
தேசப்பிதாவா எப்பா பரலோகத்திலிருந்து பரமபிதா மாதிரி பேசுறேன்.
அது என்ன பாட்டுப்பா? யார் பெற்ற மகனோ இவன், யார் பெற்ற மகன்.
மகனோ நீ யார் பெற்ற மகன்
அஞ்சாறு கோடி மதிப்புள்ள ப்ராப்பர்ட்டியை வாங்குறதுக்கு காசு எப்படி வந்துச்சு?
எப்படி வந்துச்சு சோர்ஸ் எங்க
சோர்ஸ், அந்த சோர்ஸ் யார் அப்படின்றது நட்பு கேடில் விளையும் அப்படின்னு சொல்லுவாங்க.
கேடு முடியும்ப்பா. ஆமா பாவம்ல, சார் மனசு கஷ்டமா இருக்கு.
இப்ப அந்த பொண்ணு பாவம் ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கணும் போச்சு.
ம்
இப்ப அந்த பொண்ணுக்கு எவ்வளவு சிக்கல்கள் வரும் தெரியுமா? சங்கர் வந்து கஞ்சா பயன்படுத்துபவர் தான். அவர் வந்து குடியை விட்டு தான் ரெண்டு வருஷம் ஆகுது.
ஆமா
ஆனா அவருக்கு அந்த மது போதை இல்லை, இப்ப வேற போதை ஆயிடுச்சு.
ஆமா, அது நமக்கு நான் கேட்க மாட்டேன், தேவையில்லாத கதை நமக்கு.
அது என்ன போதைன்னா நீ கேட்கக்கூடாது, அது எங்களுக்கு தேவையில்லாத விஷயம் தான். வேற போதை, அது கஞ்சா போதையோ என்ன போதையோ. சங்கரே பல பேருக்கு பினாமியா செயல்படுறாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா இருக்கலாம்.
savukushankar பல பேருக்கு பினாமியா செயல்படுறாரு, சவுக்கு சங்கருக்கு பல பேர் பினாமியா செயல்படுறாங்க. அதுல ஒருத்தங்க தான் அந்த பொண்ணு malathi.
ஆமா ஆமா,
சோ இது ஒரு பெரிய இன்னும் ஃபைல தூக்கி இப்படி சொருவிக்கின்னு
போயிட்டாங்க கனவு தலையில வர்றது எப்படி?
இப்ப அந்த டிவிஏசி கொஞ்சம் இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா?
ஆ ஆ
கேளுங்களேன். இடி ஐடி அவன் ஃபைல தூக்கி நீ போனிய தோழா, இப்போ உனக்கு இவ்வளவு டாக்குமெண்ட் உலகம் ஃபுல்லா சுத்துச்சு.
ஆ ஆமாப்பா, பயங்கரமா சுத்துதே,
அது என்ன டாக்குமெண்ட்னு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன்.
தெரிஞ்சிட்டு இருக்கோம்.
இருந்தாலும் மக்களுக்கு சொல்ல வேண்டியது நம் கடமை.
ம் ஆமா,
அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புரோக்கர், கஞ்சா பயன்படுத்துபவர், காசை வாங்கிட்டு ஆ வியாபாரி, காசை வாங்கிட்டு மற்றவரை குறம் சொல்பவர்.
வியாபாரி. ம் ஆ
அவர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களுக்கு சொத்து வாங்கி கொடுத்துருக்காரு.
அவருக்கும் அவங்களுக்கும் என்ன ரிலேஷனு, இதை பற்றி நம்ம பேச வேண்டிய கட்டாயம் இல்லை, பேச வேண்டிய அவசியமும் இல்லை.
அது நம்ம நம்ம போக தேவையில்லை, அது தேவையில்லை. ஆமாம்
ஏன்னா நம்ம புரோக்கர் savukushankar மாதிரியான ஆட்கள் கிடையாது.
ஆமாம், பர்சனல் விஷயத்தில் போக மாட்டோம்.
பர்சனல் விஷயம், மற்றவங்க பர்சனல் விஷயம் நமக்கு எதுக்கு அப்படின்னு கடந்துட்டு போகிறவங்க நம்ம.
ம் ஆமாம்,
ஸோ அவங்களுக்கும் அவருக்கும் என்ன ரிலேஷன்றது நம்மளுக்கு தேவையில்லாத கான்செப்ட் விட்டுருவோம்.
தேவையில்லாத கதை. ஆமாம்,
பட் நம்மளுக்கு தேவையான கதை என்னன்னா, ஒரு லேண்டுப்பா.
சரி.
நம்ம ஆல்ரெடி போன வீடியோவில் சொல்லியிருந்தோம், டி நகரில் வந்து இவர் வந்து லேண்டை வாங்கி போட்டிருக்காரு, ஒரு பினாமி பேரில் வாங்கி போட்டிருக்காருன்னு சொன்னோம்.
ஆமாம். ஓ ஆமாம். ம் ஆமாம்,
அதே மாதிரி நேற்று அந்த டாக்குமெண்ட்ஸை எடுத்து வெளியில போட்டுட்டாங்க.
வெளியே விட்டாங்க. ஆ
அதாவது பார்த்தோன்னா malathi ன்றவங்களுக்கு, அவங்க வந்து ஒரு யூடியூப் சேனலோட ஆங்கராக இருந்திருக்காங்க.
சரி. ஆமாம் ஆமாம், நியூ. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட அந்த லேண்டை ஒரு கோடியே முப்பது லட்ச ரூபாய்க்கு ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருக்காரு.
ஒரு கோடியே முப்பது லட்ச ரூபாய்க்கா?
ஒரு கோடியே முப்பது லட்சம்ன்றது கைட்லைன் வேல்யூ.
வா, ஓகே.
அதாவது டி நகரில் ஒரு ஆமாம் கவர்மெண்ட் வந்து ஒரு ஒரு ஏரியாவுக்கும் இவ்வளோ தான் கைட்லைன் வேல்யூன்னு வச்சிருக்கோம், அதுக்கு கீழே நீ விற்க முடியாது.
கவர்மெண்ட், இது கவர்மெண்ட் வேல்யூ. ஆமாம் ஆமாம். சரி,
அந்த கைட்லைன் வேல்யூ என்னன்னு பார்த்தோன்னா ஒரு கோடியே முப்பது லட்சம்.
முப்பது லட்சம். சரி.
கைட்லைன் வேல்யூவே ஒரு கோடி முப்பது லட்சம் மக்களே.
ஆமாப்பா, மூணு மூன்றரை கோடி வருமாப்பா.
நார்மலாக இப்போ மார்க்கெட் பிரைஸ் என்ன தெரியுமா இருக்கும்? மூணு மூன்றையா.
ஆ,
மார்க்கெட் வேல்யூன்றது எப்படின்னா கைட்லைன் வேல்யூவோட மூணு பங்கு நாலு பங்கு ஜாஸ்தியா இருக்கும். அதுவும் டி நகர் மாதிரி ஏரியால அது அஞ்சு பங்கு கூட தாண்டும்.
அடேங்கப்பா,
அப்படின்னு கணக்குப்படி பார்த்தா இந்த சொத்தோட மதிப்பு கிட்டத்தட்ட அஞ்சு டு ஏழு கோடின்னு சொல்றாங்கப்பா.
ஃபைவ் டு செவன் க்ரோர்ஸா?
இப்போ நீங்க சொல்லலாம், ஏங்க savukushankar தான் அதை வாங்கி கொடுத்தாருன்னு ப்ரூஃப் எதுனா இருக்கா அப்படின்னு கேட்பீங்க.
ஆ ம்
சரிங்க, savukushankarே வாங்கி கொடுக்கலன்னு வச்சுப்போம்.
சரி.
இப்ப savukushankar நான் வாங்கி கொடுக்கலன்னு சொன்னா அந்த பொண்ணு மாட்டிக்கும்.
ம் ஆமாம்.
ஏன்னா அஞ்சு டு ஏழு கோடிக்கான சொத்து வாங்குற அளவுக்கு உங்களுக்கு இன்கம் எங்கேருந்து வந்துச்சு?
ஆ, யூடியூப்ல சம்பாரிச்சாரு.
இல்லையே அப்படின்னு அந்த பொண்ணெல்லாம் கேட்பாங்க. இவரை கேட்கறத விட இப்ப இவர் வாங்கி தரலன்னு நாளைக்கு சொல்லிட்டாருன்னா அந்த பொண்ணை கேட்பாங்க, சரிம்மா டி நகர்ல வந்து நீ இவ்வளவு கோடி சொத்து வாங்கியிருக்க, இந்த சொத்துக்கு உனக்கு வருமானம் எங்க வந்துச்சு, எப்படி வந்துச்சு அப்படின்ட்டு அவங்களோட ஸ்டேட்மெண்ட்ஸ் ஆஃப் அக்கௌண்ட்ஸ் எடுத்து பார்ப்பாங்க.
ஆ ம் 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 ஆ
அதுல வந்து இவங்க வந்து ஏற்கனவே நெறியாளராக இருந்திருக்காங்க.
ஆமாம்.
அப்ப என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்கு மாசம் மாசம் எவ்வளவு சம்பளம் வந்திருக்கு, எப்பா சாதா யூடியூப் ஆங்கர் அவங்க மிஞ்சி போனாலும் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் நாற்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் எழுபதாயிரம் ரூபாய் வாங்கியிருப்பாங்க வச்சுக்கோ.
செக் பண்ண மாட்டாங்க. ஆ, ஒரு லட்சம் ஒரு லட்சம் கூட வச்சுக்கப்பா.
ஒரு லட்ச ரூபாய், ஏன் மாசம் ரெண்டு லட்ச ரூபாய் சம்பளம் கூட வச்சுக்கோங்க.
ஆ,
உங்களுக்கு அஞ்சாறு கோடி மதிப்புள்ள ப்ராப்பர்ட்டியை வாங்குறதுக்கு காசு எப்படி வந்துச்சு, சோர்ஸ், அந்த சோர்ஸ் யார் அப்படின்றத இடி டிபார்ட்மெண்ட்டோ இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டோ யாரா வேணாலும் இருங்க, நீங்க கண்டுபிடிச்சு மக்களுக்கு தெரியப்படுத்தணும் எப்படி அந்த பொண்ணு இவ்வளோ கோடி மதிப்புள்ள ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கினாங்க.
எப்படி வந்துச்சு சோர்ஸ் எங்க கேட்கணுமே. ம்
சரி, போனோம், கண்டிப்பா போனோம்.
ஈடி போனோம்ல, இப்போ அவங்களுக்கு போனாங்களே, ஒரு வயசானவங்களுக்கு, ஏழைங்களுக்கு.
ஒரு வயசான விவசாயி தாத்தாங்களுக்கு அவங்க பூர்வீக சொத்து, அதுக்காக வந்து நீங்க போய் நீங்க வந்து ஈடில வந்து ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தீங்களே, அதுக்கு எங்க அண்ணன் savukushankar புரோக்கர் சவுக்கு சங்கரும் முட்டு கொடுத்து பேசினாரு, அந்த விவசாயிகளுக்கு எதிராக பேசினாரு, பிளஸ் விவசாயிகளுக்கு ஆதரவு தந்த அந்த அட்வொகேட்ஸையும் மிரட்டினாரு.
ஆ ஆ கேளு. ஆ எப்படிலாம் பேசினாரு, எப்படிலாம். ஆ ம்
நீங்க E D officers, income tax officers போய் அந்த பொண்ணோட ப்ராப்பர்ட்டிஸை நீங்க ஃபர்ஸ்ட் செக் பண்ணணும், அவங்களுக்கு இன்கம் எப்படி வந்துருச்சுன்றதையும் செக் பண்ணணும்.
ம்
Number one. Number two என்னன்னா, இந்த வேலைகள்லாம் எப்படி நடந்திருக்கு பாரு, எப்படி நடந்திருக்கு இந்த சென்ஸ் எந்த டைம் ஃப்ரேம்ல நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எங்க புரோக்கர் savukushankar வந்து எப்போ சவுக்கு மீடியாவை ஸ்டார்ட் பண்ணாருன்னா ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஸ்டார்ட் பண்ணார்.
ம் ஆமா,
இந்த வீடை எப்போ வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தா அதே ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வாங்கியிருக்காங்க.
ஒரே மாசத்துல சம்பாரிச்சிட்டு இருப்பாருப்பா.
ஒரே நிமிஷம், இது ரெண்டுமே எங்க இருக்குன்னு பார்த்தோன்னா டி நகர்ல தான் இருக்கு.
டி நகர்ல தான் இருக்கு.
அதுவும் ரெண்டுமே ஒரு கிட்டத்தட்ட டிஸ்டன்ஸ்ல இருக்கான்னு பார்த்தா இல்ல.
ஹண்ட்ரட் மீட்ரு
ஆமா, இது இங்க இருக்கு, அவர் வந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ்லயே ஆஃபீஸ் இருக்கு. ஸோ அந்த ஜூலை மாசம் மட்டும் சவுக்கு சங்கரோட ஸ்டேட்மெண்ட்ஸ் எடுத்து அக்கௌண்ட்ஸை பார்த்தாலே கிட்டத்தட்ட ஒரு எட்டு டு ஒன்பது கோடி பணப்பரிமாற்றம் நடந்திருக்கணும்.
வாக்குப்பள்ளிலே இருக்கணும்பா எல்லாமே. ம்
ஏன்னா ஒரு ஆஃபீஸ் வாங்கியிருக்காரு, கிட்டத்தட்ட பதினஞ்சு டு இருபது பேர் வேலை செய்யறாங்க.
ஆமா,
அவங்களுக்கு மாசம் மாசம் சம்பளமே ஒரு பதினஞ்சு டு இருபது லட்சம் ஆகும்.
அது கண்டிப்பா வந்துடும்.
அந்த பதினஞ்சு டு இருபது லட்சம் சம்பளம் தரணும், ஆஃபீஸுக்கு வாடகை கட்டணும் அப்படின்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா பிளஸ் இந்த வீடு எங்கேயோ போதே கணக்கு.
எங்கேயோ போதேப்பா. என்னப்பா அது ஒரு மாசம் சம்பாதிச்சாரு,
அப்ப சவுக்கு சங்கருக்கு இவ்வளவு காசு எங்கிருந்து வந்துச்சு?
எங்க வந்துச்சு?
இதை ஈடி தான் செக் பண்ணி சொல்லணும். மக்களுக்கு வந்து இவரோட சுயரூபத்தை காட்டணும். இவர் எவ்வளவு பேரை மிரட்டி இருக்காரு, எவ்வளவு பேர்கிட்ட இருந்து காசை புடுங்கி இருக்காரு அப்படின்ற விஷயங்கள்லாம் அப்பதான் மக்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா
மக்கள் மக்கள் இல்ல, இந்த பிஜேபி ஐடி விங்கோ admk ஐடி விங்கோ என்னமோ இவர் தான் வந்து தேசப்பிதா, ஆ பரமபிதா மாதிரி உங்களை பேசுறாங்க.
தேசப்பிதாவா எப்பா பரலோகத்திலிருந்து பரமபிதா மாதிரி பேசுறாங்க.
அது என்ன பாட்டுப்பா? யார் பெற்ற மகனோ இவன் யார் பெற்ற ம இந்த மாதிரி உங்களுக்கு பாட்டு போட்டு தூக்கி பேசுறானுங்களே, அவங்களுக்கெல்லாம் இது தெரியணும்.
மகனோ நீ யார் பெற்ற மகன். ஆமா,
ஐயோ நம்ம கூட இந்த ஆளை சாதாரணமா தான் நினைச்சோம்.
ம் எப்படி கொள்ளடிச்சிருக்கான்.
எப்பா எப்பா இதுல இன்னொரு பிரச்சனை என்னன்னு சொல்லு, அஞ்சு டு ஆறு கோடின்றது டி நகர்ல இருக்கிற ப்ராப்பர்ட்டியை பத்தி மட்டும் தான் நம்ம பேசுறோம்.
ஆமா, முன்ன எங்க ஆ
இன்னும் மதுரை வாயில் வீடு இருக்கு, பங்களா, இன்னும் மேத்தா நகர் வீடு இருக்கு. இந்த வீட்டோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இங்க பாருங்க savukushankar, நம்ம மத்தவங்களுக்கு என்ன செஞ்சோமோ அதை மத்தவங்க நம்மளுக்கு திருப்பி செய்வாங்க அப்படின்றதுக்கு உதாரணமா நீங்க யார் யாரை கலாய்ச்சி என்னென்ன பண்ணீங்களோ அவங்கெல்லாம் கூடிய சீக்கிரத்துல இந்த ஒரு ஒரு டாக்குமெண்ட்ஸா ரிலீஸ் பண்ண போறாங்க.
ஆமா, அதுதான் திருப்பி வரும்பா. ரிவீட்டு. ம் உங்களுக்கு ரிவீட் அடிக்க போறாங்க.
உங்க தண்டவாளம் எங்க வந்து நிக்க போகுது? நடு ரோட்ல வந்து நிக்க போகுது. இப்ப பாவம் எனக்கு savukushankar மேல கூட பாவமா தெரியல, கூடா நட்பு கேடில் விளையும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஆ கேடில் முடியும்பா. ஆமா, பாவம்ல சார், மனசு கஷ்டமா இருக்கு.
இப்ப அந்த பொண்ணு பாவம் ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கினோம் போச்சு.
ம்
இப்ப அந்த பொண்ணுக்கு எவ்வளவு சிக்கல்கள் வரும் தெரியுமா?
ஆமா, அது பொண்ணோட வாழ்க்கைப்பா. யாரை நம்பி இருக்க?
மூணு கோடி நாலு கோடி அதுக்கு கணக்கு காட்டணும்.
ஒரு புரோக்கரை புரோக்கரை நம்பாதுன்னு சொன்னா எங்க கேக்குறீங்க?
எங்க கேக்குறீங்க? இப்ப இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய வரப்போகுது.
ம் ஏம்பா அந்த காரை பத்தி சொல்ல மாட்டீங்க.
இருந்தாலும் savukushankar
காரு நெட் கேஷ்ல வாங்கியிருக்காரு, twenty four lakhs spot payment.
car, அதுவும் Innova Crysta spot payment.
Spot payment,
ஆ வீடை பத்தி பேசணும், ப்ராப்பர்ட்டியை பத்தி பேசணும். எங்க அண்ணன் எத்தனை கார் வச்சுன்னு இருக்காரு தெரியுமா?
இன்ஸ்டால்மெண்ட்லாம் இல்லை, direct payment, one one shot payment, twenty four lakhs.
இந்த காசுலாம் எப்படி வந்துச்சு மிஸ்டர் savukushankar? யூடியூப்ல வீடியோஸ் போட்டு எவனோ இவ்வளவு சம்பாரிச்சதா எனக்கு தெரியாதுப்பா.
எப்படி அது?
அப்பனா மக்கள் தெளிவா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு இவ்வளோ ப்ராப்பர்ட்டி கிட்டத்தட்ட நூறு கோடின்றாங்க.
ம்
அது நூறு கோடியான்னு நம்மளுக்கு தெரியாது, இருந்தாலும் கிட்டத்தட்ட சொல்றாங்க. அந்த கிட்டத்தட்ட நூறு கோடி சொத்து இவருக்கு எப்படி வந்திருக்கும்? அப்பனா கம்பெனிக்காரனுங்களை மிரட்டுறது, ஒரு அரசியல் தலைவர்கிட்ட இருந்து காசு வாங்கி இன்னொருத்தனை பத்தி தப்பா பேசுறது, இப்படிலாம் பேசினாதான் இவ்வளோ கோடியை சம்பாதிக்க முடியும். உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாங்க.
இவர் வந்து ஜி ஸ்கொயரை பத்தி எவ்வளோ பேசினாரு, ஜி ஸ்கொயரை விடவும் இல்லை, ஃபுல்லா தவறான பொய்யான த அதாவது ஜி ஸ்கொயரே லேண்டை வாங்கி ஜி ஸ்கொயரே ஒருத்தருக்கு வித்து ஜி ஸ்கொயரே ரெஜிஸ்டர் பண்ணி ஜி ஸ்கொயரே காசு கொடுத்து என்னென்னமோ புருடா கதெல்லாம் விட்டாரு.
விடவே இல்லையாப்பா, விடவே. ஏன்னா ஜி சங்கர் பேமெண்ட் வாங்கணும்னு ட்ரை பண்றாப்புல விக்குது. ஆமா, அதை டாக்ஸ் இது பண்றதுக்கான்
ஆஹ் என்னென்னமோ புருடா கதை விட்டு ஜி ஸ்கொயர் கிட்ட இருந்து காசை வாங்கலாம்னு பார்த்தாரு. ஆனா ஜி ஸ்கொயர் இவர் மேல கேஸை தான் போட்டுச்சு.
கேஸா போட்டாங்க. ஆமா.
அதுக்கு பிரதீப் இவர் கூட இருந்த பையன் ஒருத்தன் சொல்றான், ஜி ஸ்கொயர் அவ்வளவு கேள்வி கேட்டாரு, காசா கிராண்டில் ஒரு மிகப்பெரிய விஷயம் நடந்துச்சு, உனக்கு தெரியும்ல, ஒரு இடமே வந்து போலி பட்டா பட்டா டாக்குமெண்ட் இல்ல, அது புறம்போக்கு லேண்டு, அவ்வளோ மக்கள் வந்து கத்திட்டு இருந்தாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க.
ஆ ம் ஆமா, தெரியும் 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 தெரியும். ஆமா ஆமா,
எங்க அண்ணன் எதுனா காசா கிராண்டை பத்தி ஒரு வார்த்தை பேசினாரு,
அதான் சொல்ல, நான் கேட்க முடியாதுங்க, நீங்க கேளுங்க, நீங்க கேளுங்க, கேட்க முடியாது.
அப்போ எதுவுமே கேட்காதயா, உனக்கு காசு கொடுத்தா நீ மத்தவனை பத்தி பேசுவ, அப்ப காசா கிராண்ட் வந்து உன் ஃப்ரெண்டு, அதாவது சொல்றாங்க காசா கிராண்டோட எம்டிஓ ஜிஎம்ஓ அருண்ன்றவர் வந்து சவுக்கு சங்கருக்கு க்ளோஸா, அதனால savukushankar அவர்கிட்ட கட்டிங்க வாங்கிட்டு பேசாம விட்டுருப்பாரு.
நான் ஏன் கேட்கணும்? ஆமா ஆமா ஆமா, admk ஆளாம்பா. ஆ இல்ல இல்ல, admk ஆள் அது சொல்லிக்கிறேன். ஆமா ஆமா,
admk ஆழ்வாரியா, இதெல்லாம் பாருங்க, இவ்வளோ இருந்தா இவரு கேட்க மாட்டாரு, இவருக்கு காசு வந்தா இவரு கேட்க மாட்டாரு, இல்லைன்னா கேட்பாரு.
கேட்க மாட்டேன்
இனோவா கிறிஸ்டான்றானுங்க, பிஎம்டபிள்யூன்றாங்க, எவ்வா எத்தனை காரியா, கா
விடுன்றானுங்க. ஸ்விம்மிங் பூல் கூட ரெடி பண்றா போலியாம்பா.
கார் ஓனர்ஸ் கூட அவ்வளவு கார் வச்சுக்க மாட்டாங்க போலே. எங்க அண்ணன் சவுக்கு சங்கருக்கு இவ்வளவு சொத்துக்கள் எப்படி வந்தது, இவ்வளவு கார் எப்படி வந்தது, இவ்வளவு வருமானம் எப்படி வந்ததுன்னு.
ஈடி தானே எல்லாத்துக்கும் போகுது. சும்மா வந்து ஏழைங்க ஃபார்மர் வீட்டுலலாம் போய் பூருது. இந்த மாதிரி ஃப்ராட் வேலை பண்ணி போகக்கூடாதுண்ணா.
சரி சரி, இடி டிபார்ட்மெண்ட் மக்களுக்கு உண்மையை கொண்டு வர்றது உங்க வேலை.
ஆ ஆ சொல்லுங்க. ஆ ஆமா,
இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் சரி, ரெண்டு பேரும் கொஞ்சம் உள்ள பூந்து இந்த சவுக்கு சங்கருக்கு எப்படி இவ்வளோ அமௌண்ட் வந்துச்சு அப்படின்றத கண்டுபிடிச்சு மக்கள்கிட்ட நீங்க நல்ல பேர் வாங்கிக்கோங்க.
ஆ கண்டிப்பா கேளுங்க. ஆ ம்
இடியோ இன்கம் டேக்ஸோ இவ்வளோ வேலை செஞ்சிருக்கிற மாதிரி காட்டணும்.
ஆமா
தயவு செஞ்சு அந்த புரோக்கருக்கு துணை போவாதீங்க அப்படின்றது எங்களோட வேண்டுகோள்.
ஆமா,
இன்னொன்று, சரி, சவுக்கு சங்கரை ஏங்க சவுக்கு சங்கரை பத்தி பேச வேணாம்னு நினைச்சாலும் நேற்று நேற்று பார்த்தோன்னா ஸ்ரீமதி வீடியோ பார்த்தேன்.
உடம்பு ஆமா ரொம்ப கஷ்டமாகுது
அவங்க அம்மா வந்து கோர்ட்டுக்கு வராங்க, எதிர்த்தரப்பு வந்து சிரிச்சிட்டு வராங்க, அந்த அம்மா கதறி அழுகுறாங்க.
பாத்தியா?
இதெல்லாம் பார்க்கும்போது உன்னை பத்தி எப்படி பேசாம இருக்க முடியும் எங்களால?
ம் இதெல்லாம் அநியாயம். பட்டதுக்கெல்லாம் வந்து இப்ப அனுபவிச்சுட்டு இருக்க பாரு.
எப்பா சவுக்கு சங்கர் கூட அந்த பிரதீப்ன்ற பையன் தெளிவா சொல்றாரு, இது மாதிரி சவுக்கு சங்கரும் ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸும் ஒன்னா சேர்ந்து தான் கள்ளக்குறிச்சிக்கு போனாங்க ஸ்ரீமதி அந்த இறந்த சம்பவத்துல.
ம் ம் ஆமா, எல்லா இடத்துக்கும் ரெண்டு பேரும் ஒண்ணா தானே போறாங்க.
ஒன்னா போயிட்டு இவங்க போய் எதுவும் விசாரணை பண்ணல, ஒன்றும் பண்ணல, என்ன அந்த களத்தை நாங்க ஆய்வு செஞ்சோம், அந்த ஆய்வுலாம் நீங்க செய்யல.
ஒன்னு சும்மா
போயிட்டு அந்த ஸ்கூல் தலைவரை மீட் பண்ணி பேசிட்டு அதுதான் அமௌண்ட்டு இப்போ டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு.
துட்டை வாங்கின்னு வந்துட்டாங்க.
டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டு இங்க வந்து கொஞ்சம் நஞ்சா பேச்ச பேசினா அந்த பொண்ணோட செத்து போனதுல தசை திருப்பி ஒரு பரிதாபமா பார்த்த மக்களை எப்படி திருப்பி விட்டீங்க நீங்க ரெண்டு பேர் சேர்ந்து.
அந்த பொண்ணு அப்படியே திசை திருப்பிட்டாப்லப்பா. ம்
உங்க ரெண்டு பேருக்கு இந்த தண்டனை கண்டிப்பா அந்த பொண்ணோட சாபம் தான்.
சாபம்தான்.
இப்போ நேத்து வந்து ஃபெலிக்ஸோட மனைவி வந்து டிவிக்கு பத்திரிகைக்கும் பேட்டி கொடுத்ததை நான் பார்த்தேன்.
ஆமா, நேற்று பார்த்தேன். அந்த அந்த வீட்டுக்குள்ள போயிட்டு செக் பண்ணது தானே சொல்றீங்க?
வீட்டுக்குள்ள செக் பண்ணிட்டாங்கப்பா.
ஆ
அப்புறமா நீதிமன்றத்துல பேசும்போது சொல்றாங்க, எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, எங்களுக்கு யாரும் இல்லை, என் பையன் அன்னைக்கு தான் டுவெல்த் பாஸ் ஆனா அதை கொண்டாடக்கூடிய மனநிலையிலையும் நாங்க இல்லை, என் வீட்டுக்காருக்கு ஏபி வாங்குறதா பெயில் வாங்குறதா எங்க போறது எங்க வருதுன்னு தெரியல.
சரி. ஆ ஆ
என் ஹஸ்பண்டை நான் பார்க்கும் போது அவர் சொன்னாரு, இருபத்தி நாலு வருஷமா நான் வந்து மக்களுக்காக சர்வீஸ் பண்ணியிருக்கேன், நேர்மை, ஆக்சுவல் ஃபேக் இன்ஃபர்மேஷன் இல்லாம ஆக்சுவல் ஃபால்ஸ் ஆக்சுவல் இன்ஃபர்மேஷனை தான் நான் மக்களுக்கு டெலிவர் பண்ணியிருக்கேன்.
என்னது சர்வீஸ் பண்ணிக்கிறாங்க டுவெண்ட்டி ஃபோர் இருபத்தி நாலு வருஷமா.
அவங்க ஒய்ஃபை கேட்டுக்கிறேன், ஏங்க நீங்க சொல்றீங்களே எனக்கு இப்போ என்ன பண்ணுறது தெரியல, ஏது பண்ணுறது தெரியல, யாரை பார்க்கணும்னு தெரியலன்னு சொல்றீங்களே, ரெண்டு பேர் போயிட்டு வந்து அமௌண்ட்டை வாங்கிட்டு அந்த ஸ்ரீமதி கேஸ்ல அவ்வளோ பேசினாங்களே, ஒரு இறந்து போன அம்மா அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்திருக்கும்.
ஐயோ
நீங்களாச்சும் ஆம்பளை பையனை வச்சிருக்கீங்க, அந்த அம்மாக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்திருக்கும்.
ம் ஏம்பா அந்த காசுல சாப்பிட்டுக்கிறாங்களா அதை சொல்லு.
ஆ அந்த அமௌண்ட்லாம் தான் உங்ககிட்ட வந்து உங்க ஹஸ்பண்ட் ஒன்றும் ஆக்சுவல் ஃபால்ஸையும் ஆக்சுவல் இன்ஃபர்மேஷனையும் பேஸ்ட் ஆன் ட்ரூ கான்செப்ட்ன்ற மாதிரிலாம் அவர் டெலிவர் பண்ணல, பேஸ்ட் ஆன் மணி தான் டெலிவர் பண்ணியிருக்காரு.
ஆ அப்புறம் வந்திருக்கு. பேஸ்ட் ஆன் மணி டெலிவரி.
உங்க வீட்டை வந்து ஏன் செக் பண்ணாங்க செக் பண்ணாங்க செக் பண்ணாங்கன்னு சில பேர் பேசுறாங்க. ஏங்க savukushankar வீடை செக் பண்ணீங்க பரவாயில்ல, அவர் ஃப்ரெண்டு ஃபெலிக்ஸ் வீடியோ ஏன் செக் பண்ணீங்க? ஏங்க savukushankar கூட்டு கலவாணிகள், ரெண்டு பேரும் நண்பர்கள்.
ரெண்டு பேரும் கூட்டு கலவாணி.
அவர் வீட்டுல கஞ்சா இருக்கு, இவர் வீட்டுல எதனா இவங்க அப்லோட் பண்ண வீடியோஸ் இருக்கா, கேமராஸ் இருக்கா, லேப்டாப், இதெல்லாம் நடைமுறைங்க.
ஆ அதுக்கப்புறம் பார்த்தே இல்லையா அவங்க, நீங்கள் ஏதாச்சும் வச்சிருவீங்க, நீங்கள் ஏதாச்சும் வச்சிருவீங்க அந்த போலீஸ் கிட்ட.
அது அதுதான்
கேமராமேன் இங்கே கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க, எனக்கு பயமா இருக்குது, எதனா வச்சுட்டீங்கன்னா என்ன வச்சுட்டீங்கன்னா நடிக்கிறீங்களா, இங்கே வந்து ஓவர் ஆக்ட் பண்ணுறீங்களா?
எப்பா அவங்க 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 வந்து ஒரு ஒரு ஊடகம் நடத்துறவருடைய மனைவி, அவங்களுக்கு லைட்டா இது கூட தெரியலன்னா அப்புறமா என்னையா நீங்க? அவங்க சொல்றாங்க எனக்கு எங்க போகணும்னு தெரியல, ஏது போகணும்னு தெரியல, என்ன பண்ணணும்னு. ஏங்க காசு வச்சுட்டு இவ்வளவு படிச்சவங்க நீங்க, உங்களுக்கே எதுவும் தெரியலன்னு சொல்றீங்களே.
அதுவும் இங்கிலீஷ்ல தான் பேசுறீங்க.
அவங்க ஸ்ரீமதியோட ஃபேமிலியை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. ஏன் நீங்க அன்னைக்கு சொல்ல வேண்டியதானே, ஏங்க ஒரு பொண்ணு செத்து போச்சு, அந்த பொண்ணை பத்தி இப்படி ரெண்டு பேரும் உட்காந்துட்டு நம்ம சேனல்ல பேசுறீங்களே, இது தப்பு இல்லையா?
ம்
அப்போ கேட்டிருந்தீங்கன்னா நான் உங்களை பாராட்டுறேன்.
நான் உங்களுக்கு கை தட்டி பாராட்டியிருப்பேன்.
நேத்து நீங்க பேசுனதுக்கெல்லாம் மக்கள் ஃபீல் பண்ணுவாங்க.
ஆமாம்
ஆனா ஒரு ஒரு லேடி போலீஸை பத்தி தப்பா பேசினவரு எல்லாத்துக்கும் ஆமா சாமி போட்டு பல விஷயங்கள்ல ஏங்க ரெட் பிக்ஸ்
ஆமாம் சாமி போடல, கூடவே இவரும் பேசுறாரு.
கூட மோட்டிவேட் பண்ணி விடுறாருங்க.
ஆ
உங்க வீட்டுல ஒரு லேடி போலீஸ் இருந்தா நீங்க சும்மா இருப்பீங்களா? இப்போ ஃபெலிக்ஸோட ஒய்ஃபே கேட்கிறேன், உங்க தங்கச்சி வந்து ஒரு லேடி போலீஸ்னே நினைச்சுக்கோங்க, இப்படி பேசியிருந்தா நீங்க சும்மா இருப்பீங்களா?
ம் ம்
இல்ல உங்க தங்கச்சி வீட்டுக்காரங்க தான் சும்மா இருப்பாங்களா? நீங்க சொல்லுங்க.
அதான்.
ஏத்துக்க மாட்டாங்களே. அந்த மாதிரி சம்பவங்கள் தான் இதெல்லாம். இருந்தாலும் அவங்க பேசும்போது நம்மளுக்கு பாவமா தான் இருக்கு, அதை நம்ம ஒன்றும் தப்பு சொல்ல. பட் மற்றவங்க சிச்சுவேஷன்ல நம்மளையும் வச்சு பார்க்கணும். நம்ம ஹஸ்பண்ட் யார் யாரை பத்தி தப்பா பேசியிருப்பாரு, காசை வாங்கிட்டு தப்பா பேசியிருப்பாரு, அந்த சுச்சுவேஷன்ல அவங்க சுச்சுவேஷன்ல வச்சு பார்த்தா இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
ம்
அதே மாதிரி அந்த பிரதீப் வந்து அங்க டிபேட்ஸ்லேயே நிறைய பேட்டியில சொல்லியாச்சு, savukushankar வந்து கஞ்சா பயன்படுத்துபவர் தான், அவர் வந்து குடியை விட்டு தான் ரெண்டு வருஷம் ஆகுது, ஆனா அவருக்கு அந்த மது போதை இல்லை, இப்ப வேற போதை ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம் அது நம்ம கே நான் கேட்க மாட்டேன், தேவையில்லாத கதை நம்மளுக்கு.
அது என்ன போதைன்னா நீ கேட்கக்கூடாது, அது எங்களுக்கு தேவையில்லாத விஷயம் தான். வேற போதை, அது கஞ்சா போதையோ என்ன போதையோ அடிமையாயிட்டாரு அப்படின்னு அவரே தெளிவா சொல்லியிருக்காரு.
ஆமாம்
பல பேர் எங்க ஆபீஸ்க்கு வருவாங்க, பல பேர் அவரை சந்திப்பாரு, பல பேரை பத்தி பேசுவாரு, பல பேர் காசு கொடுப்பாங்க, உடனே ஆஃப் ஆயிடுவாரு.
ஆமாம்
இதுதான் சவுக்கு சங்கரோட தொழில் அப்படின்றத யார் சொல்றா?
பிரதீப் பிரதீப் நான் சொல்லங்க.
நான் சொல்லல. நீ சொன்னியா? அப்படி நீங்க சொன்னீங்களா? நீங்க சொன்னீங்களா?
ஆ விஜிலன்ஸ் ஆஃபீஸ்க்கு எதுக்கு போறாரு?
உங்க கூட இருந்த ஒரு தோழர் தான் சொல்லியிருக்காரு.
மிரட்டுறதுக்கு. விஜிலன்ஸ் ஆஃபீஸ் ஏன் போறாரு?
ஆனா உன்ன ஃபைல தூக்கி இப்படி சொருவிக்கின்னு
போயிட்டாங்க கணக்கு தலையில வர்றது எப்படி?
இப்போ அந்த டிவிஏசி கொஞ்சம் இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா?
ஆ ஆ
கேளுங்களேன். இடி ஐடி அவன் ஃபைல தூக்கி நீ போனியே தோழா, இப்போ உனக்கு இவ்வளவு ப்ராப்பர்ட்டி எங்கேருந்து வந்து, இந்த மினிஸ்டர் எவ்வளவு சொத்து வச்சுன்னு இருக்காரு தெரியுமா, அவர் எவ்வளவு சொத்து வச்சுன்னு இருக்காரு தெரியுமா, இவருக்கு இப்படிலாம் எப்படி வந்துச்சு அப்படின்லாம் நீ கேட்டியே, இன்னைக்கு உனக்கு இப்படிலாம் எப்படி வந்துச்சு, இவ்வளவு சொத்து எங்கேருந்து வந்துச்சு, இன்னும் ஆராயிறாங்க எனக்கு தெரிஞ்சு.
சிரிப்பிய. ஆ
ஆனா உண்மையான விஷயம் ஒண்ணு என்னன்னா, சவுக்கு சங்கரே பல பேருக்கு பினாமியா செயல்படுறாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம் கண்டிப்பா இருக்கலாம்.
savukushankar பல பேருக்கு பினாமியா செயல்படுறாரு, சவுக்கு சங்கருக்கு பல பேர் பினாமியா செயல்படுறாங்க. அதுல ஒருத்தவங்க தான் அந்த பொண்ணு malathi.
ஆமா ஆமா.
ஸோ இது ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்கு, பெரிய பிளாக் மணியோட ஃப்ளோ இருக்கு. இதை வந்து இடியும் ஐடி டிபார்ட்மெண்ட்டும் தயவு செஞ்சு கொஞ்சம் உள்ள பூந்து இதை செக் பண்ணி மக்களுக்கு தெளிவுபடுத்துங்க.
டிவிஎஸ்சியும்
ஏன்னா savukushankar வந்து யூடியூப் வருமானத்துலலாம் இவ்வளோ காசு சம்பாதிக்கிறதுலாம் அப்பட்டமான விஷயம்.
வாய்ப்பே. என்னப்பா அது?
அவர் முறை முறைக்கு இப்போ வெளியில வந்து என்ன தெரியுமா கணக்குல வர எப்பா முறை முறைக்கு இப்போ வெளியில வந்து என்ன தெரியுமா சொல்லுவாரு, malathi க்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லைங்க, அவங்க யாருன்னே தெரியாதுங்க எனக்கு, அந்த சொத்தெல்லாம் நான் வாங்கி தரலங்க.
ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் வந்தா கூட கணக்குல வராதாப்பா. என்ன சொல்லுவாரு? கிடையாது. ஆ
ஏங்க அவங்க வாங்கின சொத்துக்கெல்லாம் நீங்க என்ன என்ன கேள்வி கேட்பீங்களா?
ஆ
ஊர்ல ஏதோ குமாரசாமி வாங்கியிருக்கான், ஊர்ல ராமசாமி வாங்கியிருக்கான், அவனுக்குலாம் நான் வாங்கி கொடுத்தேன்னு சொல்லுவீங்களா?
அதான் அப்படி போட்டுருவாங்க.
இப்படிதான் சொல்லுவாரு எங்க அண்ணன். உடனே நம்ம admk ஐடி விங்கும் பிஜேபி ஐடி விங்கும் வருவான்.
அவர் உண்மையா பேசுறாருங்க, அவரு தெய்வம், நல்லவருங்க ரெண்டு பேரு.
பாத்தீங்களா நான் சொன்னேன் அவர் உண்மை பேசுறவர், அவர் தெய்வம். உடனே ரெட் பிக்ஸ்ல உட்காந்துருவாங்க ரெண்டு பேரு. சவுக்கு சங்கருக்கு ஒரே ஒரு ஓட்டக்கார் தான் இருக்கு, ஒரே ஒரு ஓலை வீடு தான் இருக்கு, மற்ற எதுவுமே அவர் பேர்ல இல்லை.
ஏப்பா ஆ
ஆனா இந்த Dmk ஐடி விங்கு அவர் மேல ப வீண் பழிய சுமத்துறாங்க. கூட மாரிதாசும் சாட்டை துரைமுருகனும் சேர்ந்துக்கிட்டு Dmk க்கு வேலை பார்க்குறாங்க அப்படின்னு தான் சொல்ல போறாரு. இதை வந்து பாருங்க
ஏம்பா எனக்கு எப்படி தெரியுமா, இது வந்து புது ட்ரெண்ட் மாதிரி இருக்கு. இப்போ வந்து சும்மா யூடியூப்ல பேசுறாங்க. இப்போ அந்த காலத்து லேடிஸ்லாம் பார்த்தோன்னு வச்சுங்களேன், வீடு வீடு திண்ணையா போயிட்டு ஊருக்கு கதையை பரப்பி விடுவாங்க பார்த்தியா? அந்த வேலையை இவங்க டிஜிட்டல் மோட்ல பண்றாங்க. கரெக்டா?
ஒரு ரெட் பிக்ஸ்ல
ஆமா, அந்த வேலை தான் இப்போ டிஜிட்டல் மோட்ல பண்றாங்க.
நியூஸ், அதுவும் கரெக்டான நியூஸை நீங்க ஸ்ப்ரெட் பண்ணீங்கன்னா ஒன்றும் தப்பு கிடையாது.
ஆமா,
எப்பா வீட்டில் லேடிஸ் போய் பேசுறது என்னன்னா எங்க எங்க என்னென்ன நடக்குதோ அந்த சம்பவங்களை பேசுவாங்க. இப்போ டீ டீ கடையில் ஆம்பளைங்க போய் என்ன பேசுவீங்க, அன்னைக்கு நிலவரம் என்னன்னு பேசுவீங்க.
பேச பரப்பி விடுவாங்களே. ஆ ஆ ஆ அது டிஜிட்டல்ல பேசுறாங்கப்பா.
ஆனா இவங்க ஃபுல்லா
அதுதான் புரியுதா இல்லையா? புதுசு ட்ரெண்டு.
அது அது ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன்.
ஆ
இப்போ ஒருத்தன் வந்து காசு வாங்கிட்டு ஒரு கொலையை பண்றான், அவன் பேர் என்ன?
கூலிப்படை.
கூலிப்படைன்னு சொல்லுவான். அவனை தூக்கி ஜெயிலுக்குள்ள போடுவான்.
ஆமா, டிஜிட்டல்
ஆனா இங்க டிஜிட்டல் கிரைம் நடக்குது. டிஜிட்டல் கிரைம் என்னன்னா, ஒருத்தன் கிட்ட இருந்து காசு வாங்குறது, இன்னொருத்தன் நல்லவனோ கெட்டவனோ அது எனக்கு தெரியவே தெரியாது, இருந்தாலும் நான் காசு வாங்கிட்டு அவனை பத்தி தப்பா சொல்லுவான், அவனை காலி பண்ணுவேனா, இதுவும் கிரைம் தான்.
தேவை தேவையே இல்லை. ஆமா,
ஏங்க அதாச்சும் கொலை பண்றான், ஏதோ ஒரு வெறுப்புணர்வுல கொலை பண்றான். ஆனா நீ என்ன தெரியுமா பண்ற, காசு வாங்கினேன்ற ஒரே காரணத்துக்காக தாழ்த்தி பேசுற. So it's a digital crime.
அவனை வாழ்க்கை ஃபுல்லா சாவடிக்கிற, வாழ்க்கை ஃபுல்லா சாவடிக்கிற.
இது ஆமா, இது வந்து சாதாரண விஷயம் நினைச்சுன்னு இருக்காங்க.
ஆஹா
இது வந்து ஒரு டிஜிட்டல் கிரைம். ஏன் பர்சனல் லைஃப்ல இவரு இவரை பத்தி நம்ம பேசுறோம்னு இருக்கோம். ஆனா இவர் சும்மாவா இருந்தாரு?
ம்
ஏன் உதயநிதி வந்து துபாயில ஒரு ஆக்ட்ரஸ்க்கு வந்து சொத்து வாங்கி கொடுத்துருக்காங்க, அது துபாயிலே இவர் வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆமா பாத்தியா, அது தேவையில்லாத பேச்சுல அதெல்லாம். ஆ
அந்த பொண்ணு அதுக்கு ட்வீட் போட்டு இல்லைங்க மறுப்பு தெரிவிச்சு நான் இன்னும் வாடகை வீட்டில தான் இருக்கிறேன்னு சொல்ற அளவுக்கு நீ மென்டல் டார்ச்சர் பண்ணிருக்கியே, அந்த பொண்ணோட வாழ்க்கையை நீ நினைச்சு பாத்தியா?
ஆமா, அப்ப பாத்துக்கோ
அவங்க ஒரு நடிகையா இருக்கட்டும், நினைச்சு பாத்தியா? அப்ப மத்தவன் பர்சனல் வாழ்க்கையில என்ன பொய் வேணாலும் நான் சொல்லுவேன், உன் பர்சனல் வாழ்க்கையெல்லாம் தோண்டுனாங்கன்னு நினச்சிக்கேன் கிழிஞ்சிரும்.
சொல். ஐயோ.
ஆனா யாருன்னா உன் பர்சனல் வாழ்க்கையை தொடுறாங்களா? யாருமே தொடல. ஏன்னா யாருமே உன்ன மாதிரி புரோக்கர் கிடையாது.
ஆமா, அவங்களுக்கு தெரியும்.
அவங்க அவங்க இப்ப சாட்டை துரைமுருகனா இருக்கட்டும், அவர் நாம் தமிழர் கட்சி, ஓகே நான் நாம் தமிழர் சீமானுக்காக பேசிக்கிறேன், என் எதிர்ப்பு Dmk பேசிக்கிறேன், அவ்வளவுதான்.
ஆமா.
மாரிதாஸ் எடுத்துக்கோங்க, சரி ஓகே அது ஒரு சைடு. ஆனா நீ யார் தெரியுமா?
வா.
இன்னைக்கு இங்க பேசுவேன், நாளைக்கு அங்க பேசுவேன், நாளைக்கு இப்படி பேசுவேன், நாளைக்கு இப்படி பேசுவேன். இது பேர் தான் புரோக்கர், இது பேர் தான் மாமா வேலை. இன்னொரு ரிக்வெஸ்ட் வந்து நான் தமிழ்நாடு போலீஸ் கேட்கிறேன்.
ம்.
நேத்து எப்படி ஃபெலிக்ஸை வந்து நீங்க வெறியும் பெண் போலீஸை வச்சே டீல் பண்ணீங்களோ அதே மாதிரி சவுக்கு சங்கரையும் பெண் போலீஸை வச்சு மட்டும் தான் டீல் பண்ணோம்.
ஆமா, கூப்பிட்டீங்களோ அதே மாதிரி
அவரை ஜெயிலுக்கு கூட்டின்னு வரதா இருந்தாலும் சரி, ஜெயில இருந்து கோர்ட்டுக்கு கூட்டின்னு போறதா இருந்தாலும் சரி, சுத்தி பெண் போலீஸை போடுங்க.
தயவு செய்து வெறும் ஆம்பளை போலீஸ் இருக்கவே கூடாது.
அப்போதான் வந்து இந்த மாதிரி சொர்ண கெட்ட ஜென்மங்களுக்கெல்லாம் சூடு வரும், சூடு வரும், வராது.
ஜென்மங்கள் கேடு கெட்ட ஜென்மம் வராது, வராது. சூடு சொரணம் எதுவுமே கிடையாது.
இருந்தாலும் பண்ண வேண்டியது நம்ம கடமை. அதனால தமிழ்நாடு அரசுக்கு இது ஒரு மிகப்பெரிய ரிக்வெஸ்ட். Savuku Shankar, redpix Felix சுத்தி லேடி போலீஸை மட்டும் போடுங்க, வேற யாரையும் போடாதீங்க.
அவங்க மட்டும் தான் இருக்கணும். ஆமா.
ஜென்ஸ் போலீஸ் ஏன்னா நாளைக்கு என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இந்த போலீஸ் என்ன அடிச்சிட்டாரு, இந்த போலீஸ் என்ன தள்ளி விட்டாரு அப்படின்னு பொய் கதை சொல்லுவாங்க.
ஆ ஆ பொய் கதை தான்.
லேடி போலீஸை போட்டாதான் இந்த மாதிரி பொய் கதைகளும் வராது, இவங்களுக்கு அசிங்கமாவும் அப்பதான் தெரியும்.